السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. قال النبي صلى الله عليه وسلم: من كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயம் சீர்திருத்தம் பெறுவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள், பல்வேறு தகவல்களை சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். அந்த நபி மீது பொய்யுரைத்தல் என்பது மகா மோசமான செயல். அதற்கான பின்விளைவு என்பது நரகம்தான். இஸ்லாமிய மார்க்கத்திலே ஏற்கனவே பொய் சொல்வது கடுமையாக தடுக்கப்பட்டிருக்கிறது. பொய் சொல்லக்கூடாது, எந்த வகையிலும் சரி. பொய் சொல்வது நயவஞ்சகர்களுடைய ஒரு அடையாளமாக காட்டப்பட்டிருக்கிறது. பொய் ஈமானை அரித்துவிடும், சாப்பிட்டு விடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதே பொய் உரைப்பது நரகத்திற்கு இட்டுச் செல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சையதுனா ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் அவருடைய மகனார் கேட்கிறார்கள், இன்னின்ன சஹாபாக்கள் அதிகமான நபிமொழிகளை அறிவித்ததைப் போல நீங்கள் ஏன் அறிவிக்கவில்லை தந்தையே என்று கேட்கிற போது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் நெருக்கமாக இருந்திருக்கிறேன், பல்வேறு தருணங்களிலே ஒன்றாக இருந்திருக்கிறேன், மிக நீண்ட நாட்களாக இருந்திருக்கிறேன். ஆனால் என் மீது பொய்யுரைப்பவர் தன் இருப்பிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்கிற இந்த செய்திதான் அவர்களை குறித்த அதிகமான செய்திகளை பகிர முடியாமல் என்னை தடுக்கிறது என்று அவர்கள் சொன்னார்கள். பிறிதொரு சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபகத் ரஆனி அல் ஹக். கனவிலே என்னை கண்டவர் என்னையே கண்டார். ஏனென்றால் என்னுடைய உருவத்தில் ஷைத்தான் மாறுவேடம் கொள்ள முடியாது. எனவே கனவில் நான் வந்தால் அது உண்மையாக என்னை கண்டது போலத்தான் அர்த்தம் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து இந்த செய்தியை சொல்கிறார்கள். என் மீது யாராவது பொய்யுரைத்தால் அவர் தன் இருப்பிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்று சொல்கிறார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண்பது ஒரு பெரும் பாக்கியம். எத்தனையோ இறை நம்பிக்கையாளர்கள் தவம் கிடக்கிறார்கள். ஆனால் ஒரு சில சகோதரர்கள் நபியை காண முடியாது. அப்படியே கண்டாலும் இது நபிதான் என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்று லாஜிக்கலாக ஒரு கேள்வி கேட்கிறார்கள். உதாரணமாக எனக்கு தெரிந்த ஒரு மனிதரை அவர் அறிமுகமானதற்கு பிறகு கனவில் கண்டால்தான் இவரை கண்டேன் என்று சொல்ல முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாருமே பார்த்ததில்லை, உருவம் இல்லை, அவருடைய புகைப்படங்கள் கிடையாது. இந்த நிலையிலே நான் நபியை பார்த்தேன் என்று எப்படி ஒருவர் சொல்ல முடியும் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிற போது இது நபிதான் என்று உணர்த்தப்படும். அந்த உணர்வோடு தான் அவர் பார்ப்பார். இல்லை என்று சொன்னால் அவர் நபி என்று சொல்வதற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது? ஏதாவது வேண்டும் இல்லையா? யாரோ ஒரு மனிதரை பார்த்தேன், ஒரு சீதேவியை பார்த்தேன், ஒரு நல்லவரை பார்த்தேன் என்று தான் சொல்வார். அவர் இதை தாண்டி நான் நபியை பார்த்தேன் என்று சொல்கிறார் என்றால் அவருக்கு பிரத்யேக காரணம் எதுவும் கிடையாது. அப்படி சொன்னதனால் சமுதாயத்தில் அந்தஸ்து கூடும் என்று எண்ணினால் எத்தனை நாளைக்கு அது? அப்படி அல்ல. தொடர்ந்து அந்த செய்திக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, என் மீது பொய்யுரைத்தால் அவர் இருப்பிடத்தில் நரகத்தில் ஆக்கி கொள்ளட்டும் என்கிற அந்த எச்சரிக்கை இருக்கிறதே, ஒரு சாதாரண இறையம்பிக்கையாளர் இந்த எச்சரிக்கை மீறி செயல்பட மாட்டான். அதிலே அவனுக்கு என்ன லாபம் கிடைத்து விடப் போகிறது, என்ன புகழ் கிடைத்து போகிறது, அந்த புகழ் எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்கப் போகிறது, அதனால் அவனுடைய புறமாற்றமோ அகமாற்றமோ என்ன நிகழப்போகிறது, எதுவும் கிடையாது. சும்மா சொல்லிக்கொள்ளலாம், அவ்வளோதான். ஆனால் ஒரு இறை நம்பிக்கையாளர்கள் அப்படி சொல்லக்கூட முன்வர மாட்டார்கள், நபி மீது பொய்யுரைக்க மாட்டார்கள். சாதாரணமாக தங்களுடைய வாழ்க்கையிலே பொய் சொன்னால் கூட நான் நபியை கண்டேன் என்று எந்த இறை நம்பிக்கையாளரும் பொய் சொல்ல மாட்டார். அது தேவையும் கிடையாது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்ப்பது ஒரு பாக்கியம். அப்படி கனவில் பார்க்கிற போது இது நபிதான் என்கிற உணர்வு சேர்த்து அவர்களுக்கு வழங்கப்படும். இல்லை என்றால் அவர்களால் சொல்ல முடியாது. எனவே அவர் நபிதான் என்று விளங்க வேண்டும் என்பதற்கான அந்த ஏற்பாட்டோடு தான் அந்த கனவு அவர்களுக்கு வரும். இதை தாண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத செய்தியை சொல்லக்கூடாது, அது பெரும்பாவம். எனவே தான் நம்முடைய மூத்த மார்க்க அறிஞர்கள் ஹதீஸனுடைய இபாரத்துக்களை படித்துவிட்டு, ஹதீஸனுடைய வாசகங்களை படித்துவிட்டு அவு கமா கால் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று பேணுதலாக சொல்வார்கள். அதாவது இப்படி நபி சொன்னார்கள் அல்லது இது போன்ற ஒன்றை சொன்னார்கள், பேணுதல்.
மிகச் சரியாக எக்ஸாக்டாக இந்த வார்த்தை தான் பயன்படுத்தினார்களா இல்லையா என்கிற சந்தேகம் இருக்கிறது. எனவே இது அல்லது இது போன்ற ஒரு வார்த்தை, ஒரு பேணுதலான அடிப்படை, அவ்வளவுதான். அதற்காக அவர்கள் படித்து காட்டிய நபிமொழி இல்லை என்று ஆகிவிடாது, அந்த வார்த்தைகள் அதிலே கிடையாது என்று ஆகிவிடாது, ஒரு பேணுதலுக்காக. மொத்தத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே பொய்யுரைக்கக்கூடாது, பொய்யே சொல்லக்கூடாது. நபி மீது மாத்திரமல்ல, மற்ற இயல்பான வாழ்க்கையிலேயே பொய்யை தவிர்த்து கொண்டு வாழ்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். பொய் சொல்லாமல் வாழ முடியாது என்கிற கருத்தோட்டம் நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. சில கருத்தாக்கங்கள் நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. அதை காலங்காலமாக கேட்டு பார்த்து அதற்கான சூழலை அனுபவித்து நாமும் அந்த முன்முடிவுகளுக்கு வந்து விடுகிறோம். அவ்வளவுதான், முயற்சி கூட செய்வதில்லை. ஒரு எளிதாக உண்மையை சொல்லி தப்பிக்க முடியும் என்கிற சூழலில் கூட நமக்கு எதற்கு வம்பு, ஒரு பொய்யை சொல்லலாம் என்கிற முடிவிற்கு நாம் தள்ளப்படுகிறோம் என்று சொன்னால் அப்படிப்பட்ட காலச்சூழலில் நாம் இருக்கிறோம். இதை மாற்ற வேண்டும். முடிந்த வரைக்கும் உண்மை பேச வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.